இப்போ ஒரு கட்டு கொண்ட வண்டியில் போட்டுட்டேன் பில்லு, அடுத்த கட்டு கட்டி வச்சிருக்கேன், ரெண்டாவது கட்டு, மூணாவது அம்மா கொஞ்சோண்டு அறுத்து இருந்துச்சு, அண்ணன் கூடையிலேயே அள்ளியிருக்கிறேன். இதை கொண்டு அப்படியே ஆனந்திக்கிட்டே கொடுத்துட்டு ஆனந்திக்கிட்டே வச்சுட்டு நான் கட்டு ஒரு கட்டு இருக்கிறத தூக்க வேண்டியதான்.
ம்.
பாருங்க எவ்வளோ ஒட்டா அறுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க பாருங்க மாமி. புல்லும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய அப்படியே அரிகாய்ச்ச மாதிரி இருக்குது.
மனுஷன் 2 நாளைக்கு நடந்தாலே புல்லு காஞ்சிரும்.
ஒரு வய தாண்டி அங்கிட்டு அமலா வீட்டை பாருங்க, பக்கத்துல இதாக இருக்குது.
அம்மா நேற்று அறுத்து வச்ச பிள்ளை இன்றைக்கி தான் கட்ட வந்திருக்கிறோம். இன்றைக்கி இதை வந்து ஒரு கட்டு கட்டிட்டோம். பாக்கி அம்மா அறுத்துக்கிட்டு இருக்குது. அங்கே இன்னொரு இடத்துல இருக்குது, இன்னும் ரெண்டு இடத்துல பிள்ளை இருக்குது. இதை கொண்டு நான் வண்டியில் போட்டுட்டு வரேன்.
ரெண்டு பேரும் சேர்த்து தூக்குறீங்க
அத்தாடி
பாருங்க. இன்னைக்கு மாமி வந்து அமலா வீட்டுக்கு பின்னாடி தான் வந்து பிள்ளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் அத்தாலாம் வந்துருக்குறோம். போய் பிள்ளை எடுத்துக்கு எப்படி பிள்ளை அடுத்த பிள்ளை வந்து கட்டிட்டு வர போகிறோம்.
என்னம்மா நீங்கள் இருக்குதா?
இன்னைக்கு அறுத்துக்கிட்டு இருக்கு தம்பி மாட்டுக்கு.
ஆ,
நேத்தி அறுத்து வச்ச பில்லு வேற இருக்கு.
அங்கே நம்ம நேற்று அறுத்தது இருக்குது, இப்போ இன்றைக்கி அறுத்துக்கிட்டு இருக்கு அம்மா.
நேற்று அறுத்து வச்சிருக்க.
அது அம்மாவால் கால முடியாது, அது கொண்டு வர முடியாதுல்ல வயசானவங்க.
நேத்தி மன்னார்குடி
அதனால இப்போ நம்ம போய் அள்ளி கட்டிட்டு வந்துடுவோம் மாட்டுக்கு. இந்த அம்மா அறுத்து வச்சுருந்தாங்க அந்த பில்லு. நாங்கள் எனக்கு நேற்று வெளில போனதுனால அந்த பில்லை கட்ட முடியல. இன்றைக்கி கட்டிக்கிட்டு இன்றைக்கி இருக்கிறது சேர்த்து கொண்டு வரதுக்காக போயிட்டு இருக்கோம். இப்போ
அத்தா அந்த கயிறு எடுத்துட்டு போகலாமா?
ம் ம் எடுத்து அத்தா.
எடுத்துகிட்டு போவோம், எடுத்துகிட்டு போவோம். படத்தை வரதுக்கு இருந்தா
இலக்கறி போட்டு தானே எங்கண்ணா இலக்கறி நிறையா கரைஞ்சிண்ணா அதை எடுத்துறேன்.
இலக்கையெல்லாம் உள்ள சுற்றி போட்டிருக்கேனே,
இப்போ வாங்க போய் பிள்ளை கட்டிட்டு விட்டு வந்துடலாம்.
போய் கொண்டு வந்துடும் ஆனந்தி.
ஆ கொண்டு வந்துடலாம்.
நான் இங்கே வரிஞ்சு கட்டிக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
பில்லு தூக்கணும்ல. ஆ வாங்க போ.
கனி இங்கே வந்துருந்துச்சு, காணும் ஆளையே.
அம்மா வா வா.
கொண்ட ஏன்னா அதான் சொல்ல மாட்டேன்.
அவையல் கப்புக்கு தானே வர முடியல.
அப்புறம் ஏன் நீ ஓ அதோட பேசக்கூடாது. ஆ
அவையல் ஊர் போயிட்டோம் நாங்க.
3 பேர் வரலன்னா ஒரு 30,000 பேர் அங்கே வெள்ளத்தில் மிதந்தாங்கல்ல தங்காச்சி. அங்கே 3 பேர் வரலன்னு வருத்தப்படாத, அடுத்த தடவை வந்துடுறோம். இப்போ அங்கே 30,000 பேருக்கு மேலே மறந்தாங்க. அதனால அவங்கள பார்க்க போயிட்டோம் முதல்ல. அம்மா எந்த பக்கம் வரா? அப்படியே வரவா? பாருங்க அம்மா பிள்ளை எடுத்துக்கிட்டு இருக்கு. அங்கிட்டாலும் வர சொல்லியிருக்கு, பிள்ளை எடுத்துக்கிட்டு.
யாரு?
சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். சரி வாங்க நம்ம போய் பிள்ளை கட்டிட்டு வந்துடுவோம்.
ஏய் ஆ
யாரு இது? அவங்க அக்கா பிள்ளைகளா?
ம்
எந்த உடனே கொஞ்சம் கிட்ட வைக்கணும், அப்போ நல்லா காய்ச்சி.
ரொம்ப நெருக்கம் தானே?
இது என்ன ஒரு செடியோட ஒரு செடி முழுந்து போய் ஓடி போயிடுச்சு.
இது நல்ல மரத்தான் இருக்குண்ணா, பச்சை நல்லா பட்டு போயிருக்கேன்.
இதுதான் அவ்வளோ மறந்து ஒரே டங்கில் அடிச்சுட்டார்ல அவரு. இல்லை பிள்ளை மருந்து எப்படி இருக்குன்னு
சரிண்ணா, இந்த மாதிரி களை இருந்துச்சுன்னா வெள்ளாமல் பாதிக்கும்ல?
இது பயிரை பாதிக்கும், பயிரை பாதிக்கும்.
ஆ சீல
போடுற உரம் பூரா தின்னுட்டு அதானே வளர்ந்துருக்கு.
ஆ ஆ சீலகத்தை தானே அது?
ஆமாம், இல்லை பிள்ளை இது வந்து நந்தனார் வெள்ளம்மா.
ஏன்னா இந்த பக்கம் பார்த்தியாண்ணா விவசாயம் நந்தனார் வெள்ளாமையா?
இது இன்ன வரையும் ஒரு ஜனம் கூட களை எடுக்காத, களை கொல்லி அடிச்சதோட அப்படியே கிடக்கும்.
சரி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படிண்ணா வளையும்?
அப்புறம் என்ன வேலையும் மேலே தான் வளைஞ்சிட்டு அதான் அவ்வளோதான் வளைச்சா.
சரி, அறுத்து விடலாம்ண்ணா அதை.
அறுத்து விட்டாலும் கீழே இருக்கலாம். எங்கே பாருமே, இந்த பாரு, இதை பாரு, இதுக்கு அறுத்து விட்டாலும் கீழே என்ன தெரியுது இதில்?
ஐய்யா, இன்னும் பண்ணிருக்காங்க உள்ளே போய்.
ஒரு யாரோ நாய்க்கு போயிருக்கும் மனைச்சிருக்காங்க, நிறைய இதை வச்சிருக்கும் போட்டு.
என்னண்ணா அது? ம் ஐயோ, இப்படி இருந்துச்சுன்னா அங்கே பாரு.
இது என்ன பண்ண முடியும்?
ஐயோ,
அப்பா ரெண்டு இடம் வந்து 3 இடம் இதில் தானே அறுத்து இருந்தார். அறுப்பு பிடிச்சி ஓ அங்கே அங்கே அறுத்து
எங்கண்ணா அறுத்துருக்காருண்ணா? அது அடுத்த இடம் மேலாலையா?
என்ன பண்ணுறது? ஆ இந்த பாருங்க, நம்ம வயல்லே அம்மா அறுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை தான் பில்லு கட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். நேற்று பாருங்க, அம்மா நேற்று அறுத்தது நேற்று பாக்கி இங்கேயே இருக்குது, பில்லு தங்கி போச்சு.
என்ன காஞ்சி போயிட்டு?
இப்போ மேவை மட்டும் தான் போய் காஞ்சிருக்கும் அந்த வெயில் காலையிலேருந்து.
ம்
இந்த இதுதான் நல்லா திங்கி வதங்கணும்னு உள்ளுக்குள்ளேலாம் அப்படியே பச்சையாக இருக்கும். இது எவ்வளோ பச்சையாக இருக்குது.
ம் ம் ஆமாம்,
வாங்க அதை போய் கட்டிட்டு வந்துடுவோம் தூரத்தில் கிடக்கிறத.
நான் கதிர் வந்துட்டுண்ணா. கலப்பு கதிர், கலப்பு கதிர்.
எல்லாம் கலப்பு கருது வந்துருக்கு. கார்த்திகை மாதிரி கல்லில் இருக்கிற பில்லும் கர்ப்பமாக இருக்கும்பாங்க ஒரு பழமொழியை.
ம் யாரு கலப்பு கதிர்? ஆ
இதெல்லாம் கலப்பு எல்லாம் தண்டு உருண்டை போயிடும். இந்தண்ட எப்படி தம்பி இருக்கு கலகலையா எடுத்து இந்தண்ட பக்கம் பாரு தம்பி.
ம் அதான்
இதெல்லாம் பெரும் பண்ண வியாபாரம். கவர்மெண்ட் அதிகாரிவோ இது விளைஞ்சானே விளையாட்டியானே அவங்க விட்டு போயிறாங்க. நமக்கு வாழ்வாதாரமே இந்த தான். இதை நம்பி தான் நம்ம வருஷத்துக்கு ஒரு இடம் எல்லாம் போடுறோம்.
நமக்கு களை நிறைய இருக்கண்ணா.
இதனால இருக்க இருக்க ஒரு நேரம் எவ்வளோ தான் எடுக்க முடியும் ஜனங்களும்.
ஆ
இன்னும் எடுத்து மாறலை. இந்த பாரு தம்பி, இந்த வரப்புல போயிட முடியுமா நம்ம குறுக்க யாரும்? இங்கே பாரு,
இதெல்லாம் ஊடு போட்டதுனா நல்லா இருந்துச்சுண்ணா பங்கெல்லாம்.
இல்லை வீடு போட்டு
ஏன்னா ஒத்து வந்துடுண்ணா ஊடு போட்டோம்னா.
இது கொஞ்சம் இதை விட அது பச்சையாக இருக்கா?
ஆமாம்.
அதுக்கு அன்னைக்கு 3 மரக்கம் உரம் வீசிருக்கிறேன். இதுக்கு மட்டும் நான் வீசலை.
இப்போ நம்ம வயலை வந்து க்ளீன் பண்ணிட்டு வரப்ப
இதாவா மாங்காய் அஞ்சு விட்ட மாதிரி போயிட்டுல உனக்கு.
க்ளீனாக இருக்குது. என்னமா அறுக்கிற வயலையும் புல் பண்ணாதில்ல மறந்துடுமா?
ஆமாம், மண்டம் இடையில மண்டிடும்.
இது எப்படி அம்மா இந்த அளவுக்கு ஒட்டா எடுத்துருது?
அம்மா இருந்துச்சுன்னா அடியோடு இருக்குது, நம்ம இருக்க முடியல.
சரி
இதுனே போட்டுக்கிட்டு அள்ளியாந்து வச்சுருவோமா?
சென்று போயிரு.
அங்கே கிடக்கட்டும் கிடக்கட்டும், அது ஒரு அள்ளிக்கலாம்.
இதெல்லாம் நேற்று எத்த புள்ளி தானே இதெல்லாம்?
அம்மா வேரோட பிடிக்க வச்சிருக்கம்மா. இங்கே வேற
திங்கும்ல மாடு, அது கிடக்கிற காய்ச்சலுக்கு.
அது கிடக்கிற சும்மா கிடக்கிறதுக்கு திங்காம என்ன பண்ணுது?
அன்னைக்கு இந்த வரப்புல பாதி வச்சிருந்தாங்களே, அதை எடுத்துட்டு இருந்திருக்காங்களா?
ம்.
இதை வந்து யாரும் அர்த்தப்படக்கூடாதுன்னு அம்மாவே எடுத்துட்டு போ. வாங்க வாங்க.
இதுல உட்காந்து பழரிசி போட்டு படுத்து தூங்கல மாட்டா இருக்கு வரப்புல.
இதெல்லாம் ஒட்டா அறுத்தாச்சுல.
ஆமா ஆமா, இந்த மாதிரி வரப்புல எல்லாரும் பிள்ளை இருந்தாங்கன்னா யாருமே களைக்கொல்லி மருந்தே அடிக்க வேண்டியதில்லை வயல்ல எல்லாம். வரப்புலையும் ஒரு சில பேர் களைக்கொல்லி மருந்து அடிச்சிடுறாங்களா, நடக்க முடியலன்னு.
களை கொல்லி அடிக்கிறது எதுக்குன்னா அந்த வரப்பு ஓரத்துல எல்லாம் வெறும் பில்லு மண்டி போயிருங்கிறதுக்கு தான் அடிக்கிறாங்க.
ஆனால் அப்பாவுக்கு இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும் வரப்பு.
ஆமாம்,
சோப்பு போல போட்டு
நடந்துக்கு வர்றதுக்கு அப்பாவுக்கு வேறு வழி, இது
ஆ.
அந்த அங்கே கிடக்கிற பிள்ளைலாம் இருந்துருவா.
படுத்துக்கிட்டே தான் நடக்கும். அதை அள்ளிட்டு வா.
இதெல்லாம் ஒரு மாதம் வளர்ந்த புள்ளா இருக்குமாண்ணா, கூட இருக்குமாண்ணா?
ஒரு மாதம் இருக்காது, இப்போ களை எடுத்த பிறகு வளர்ந்தது.
ஆ. என்ன அவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துருமாண்ணா?
இந்த உரம் பூரா தின்னுட்டு
கொண்டாங்க, இது அடிக்க வைங்க. கட்டையா வச்சுட்டீங்க, கட்டை.
வரப்பு எவ்வளோ பெருச்சு என்ன தண்ணிக்குள்ளே போட்டு கட்டணும்.
அண்ணா இந்த மாதிரி அறுத்துட்டோம்னா நீ இப்படியா இருப்பியாண்ணா? கொஞ்சம் புள்ள விட்டுறியா?
நான் கொஞ்சம் விட்டுருவேன். இவ்வளோ மனக்கட்டை இருக்க முடியாது.
ம். மேலோட்டமா.
மேலோட்டமாக வேகமாக சட்டில் எடுத்துருவேன். சந்திரா அரை கட்டை இருக்கிறதுக்குள்ளே ஒரு கட்டு வச்சு எடுத்துருவேன்.
ம்
மாமான்னு அறுப்பு பிடிக்கிற மாதிரி. நான் இந்த மாதிரி ஒட்டாலும் சின்ன அறுப்புலாம் பிடிக்காது நமக்கு.
ம் ம்.
வாய்க்கால பிடிச்சிக்கிறது மாமான்னு.
ஆ ஆ.
வாய்க்கா ஓரத்தில் பிடிச்சாக்கா நல்லா வளர்ந்ததாக இருக்கும்.
சரி.
ஒரு அரை மணி நேரம் மொத்தத்துக்கு அவ்வளோதான் ஒரு கட்டுக்கு.
ம் ம்
தண்ணி வரப்புங்க தான்.
இது சின்ன வரப்போகுது, நாட்டாங்க வரப்புல. இது நான் அள்ளிட்டு வந்துடுறியாலா? நீங்கள் கொஞ்சம் கொட்டிட்டு பாரு, நான் கொண்டு வரதுல பாருங்க. ரெண்டு இடத்துல இருக்கா ஒரு இடத்துல இருக்கான்னு கொண்டு வா, கொண்டு வா, டக்குன்னு கட்டுவோம். இதை கொண்டு வண்டியில் போட்டு வந்துடுறேன்.
ம்.
இங்கே தள்ளிக்கிட்டு அங்கே
வைங்க, நான் கொண்டிட்டு இருந்தேன்.
அம்மா அடியோடு பிடிக்கி சேர்த்து வரையும் எடுத்துருக்கு.
இந்த மாதிரி புல்லுக்கு வந்து தரை ஈரமாக இருக்கக்கூடாது, காஞ்சி போயிருக்கணும்.
காஞ்ச அவ்வளோ இருக்கணும், உட்காந்து பிடிச்சிடணும் இங்கே இருந்து.
ம்.
இதுதான் 30 நாளாக தொடர்ந்து 15 நாளாக மழை பெஞ்சிச்சுன்னா அப்புறம் எப்படி காஞ்சிருக்குன்னு தரேன். எங்கள் ஊரை சுற்றி பாருங்கள், பசுமையாக எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். விவசாயமெல்லாம் சூப்பராக இருக்குது. அது ஒருத்தருக்கு தான் நிறைய பில்லு வண்டி போச்சு. இதெல்லாம் எங்கள் பங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஏன்னா நீ வேறு தீயை போட்டு போட எல்லாமே நம்மளதான் அது.
எல்லாமே சொல்ல முடியாது. இப்போ இந்த பில்லு இருக்கிற பங்கு மட்டும்
ரெண்டு வயல் நம்மளுது.
ஆமாம், இந்த ரெண்டு கொண்டை தவிர பாக்கியெல்லாம் வேறவங்க பங்கு.
கொஞ்சம் இருக்கு,
சரி, நீ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிற?
தூக்கிட்டு வர முடியல.
வா, அதுக்கு மேலே கொண்டு போக முடியாது, வா வேகமா. பெரிய கயிறு எடுத்ததையும் போட்டு வர சொல்லி விட்டு வேண்டி வரும்.
கயிறு தர எடுத்துட்டு போயிடவா?
ம் நான் தரேன்.
இந்த தம்பி நான் வாங்கிறேன் நடுக்கயிறு.
நீ கட்ட கட்டல அரை கட்டு இருக்குமா அது?
எது அவ்வளோ இவ்வளவு தான் கட்டிப்போம்.
இது
நானும் இவ்வளவு தான் இருக்கும், கொஞ்சம் நீளமாக இருக்கும் நான் கட்டுறது.
ஆ
இப்போ அகலமான வரப்பில் வச்சு கொஞ்சம் நீட்டில் கட்டிக்கிறது.
ம்
இவ்வளவு தான் இருக்கும்.
உயரம் உயரம் நீளம் அதான் ஒரு அரை கட்டு.
ஆ, உயரம் இவ்வளவு தான் இருக்கும். இதை விட உயரம்னா இதை விட நீளம் கம்மியாக இருக்கும், உயரம் கூட கம்மியாக இருக்கும்.
ம்
நீட்டில் கொஞ்சம் கட்டி போடுறது நீளமாக.
அப்போல்லாம் அந்த ஆக்கதானங்க தான் நம்ம புல்லு கட்டுறதுக்கெல்லாம் அந்த மாதிரி கயிறெல்லாம் யார் எல்லா பக்கமும் நரிச்சி கோரை.
இப்போ தான் நான் நவீன காலமாக அதுக்கு இதுன்னு கோரை எடுத்து காய போட்டுக்கிறது, இல்லைன்னா இந்த இதை கண்ணாது நரிச்சிருந்தால் அதை எடுத்துக்கிறது.
ஆமாம் ஆமாம்
யார் இது கயிறு கொண்டுட்டு வீட்டிலேருந்து போனால் பிள்ளை இருக்கிறதுக்குன்னு அருவா மட்டும் எடுத்து கையில் எடுத்துகிட்டு போகிறது தான்.
கோரை கிழிச்சில போட்டுருவாங்க, வதக்க போட்டு தான்
போனவனே கோரையை எடுத்து போட்டுறது.
ஆமாம்.
கோரை போட்டு தான் அடுத்தது வேலை ஆரம்பிப்பாங்க.
முடிஞ்சுக்கிறது மூணு மூணு விட்டால் முடியணும். அம்மா நேற்று அறுத்து வச்ச பிள்ளை இன்றைக்கி தான் கட்ட வந்திருக்கிறோம். இன்றைக்கி இதை வந்து ஒரு கட்டு கட்டிட்டோம். பாக்கி அம்மா அறுத்துக்கிட்டு இருக்குது. அங்கே இன்னொரு இடத்துல இருக்குது, இன்னும் ரெண்டு இடத்துல பிள்ளை இருக்குது. இதை கொண்டு நான் வண்டியில் போட்டுட்டு வரேன்.
ரெண்டு பேரும் சேர்த்து தூக்குறீங்களா?
தடி
30 கிலோ இருக்குமா?
ஆ, என்ன இது 45 கிலோ குறைஞ்சா போச்சு.
ம்
30 கிலோவா? என்ன சொல்கிற? பாரு, வரப்பு நவர் தான் நடக்கிறப்போ.
பாருங்க, ஒரு கட்டை அத்தான் கொண்டுக்கிட்டு போகிறாங்க.
தம்பி நடக்கிறப்ப வரப்பு நசுக்கு தானே பாரு.
ஆமாம் ஆமாம்,
ஒரு
மாமி வந்து அங்கே பிள்ளை எடுத்துட்டு இருக்காங்க. பிள்ளைலாம் அள்ளி வைக்க போகிறேன். பாருங்க, அந்த ஒரு கட்டு வந்து நேற்று எடுத்து வச்ச புல்லு, இன்னைக்கு இருக்கிற புல்லை போய் அள்ளி வைக்க போகிறேன்.
க்ளீனாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், நம்ம வரப்புல வாங்கலைன்னா அறிய வேண்டியது இல்லைங்க.
ம்
சைடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கலை அரிஞ்சு விடணும். இந்த மாதிரி பிள்ளை இருக்கோம்னா வாங்கலையெல்லாம் அறிய வேண்டியது இல்லை. வரப்புலையும் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எதுவும் பூச்சி போட்ட காலம் தெரியும். பாருங்க, இங்கே ஆனால் இது கொஞ்சம் அருவாள் கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தமாக இருக்குங்க அந்த பில்லு, தெரியுமா அறுக்கிறப்ப?
ஏன்னா சீக்கிரம் புல் அதான் புல் சேரணும்ல.
கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் அப்படியே அறுக்கிறதுக்கு, பக்கம் பக்கம்னு இருக்காது. இந்த அங்கே ஒரு நடுவாப்புல நல்ல பிள்ளை இருக்கும், வளர்ந்த பிள்ளை இந்த பக்கத்தில்.
எந்த நாட்டு வரல அதில் அது அள்ளி கண்டு மாதிரி இருக்குதோ அந்த.
பாருங்க, எவ்வளோ ஒட்டா அறுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க பாருங்க மாமி. புல்லும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய அப்படியே அரிக்காச்ச மாதிரி இருக்குது. எல்லாம் அள்ளிடவாங்க.
ம் ம் அல்ல ஒன்று சேரு.
இந்த மாதிரி நல்லா ஒட்டாக அறுத்தாதான் இந்த பாருங்க அந்த பயிருக்கும் நல்லது. பயிரும் வந்து எந்த இடைஞ்சலும் இல்லாமல் வந்து வளர்ந்து வரும். இந்த மாதிரி தான் ஒட்டாக இருக்கணும் புல்லு.
பில்லு நல்லா சேரும் இந்த மாதிரி ஒட்டா இருக்காங்க.
அள்ளி எங்க இங்கனே வைக்கவா?
இந்தாங்க நோய், இந்தாங்க சென்டரில். இங்கே இவ்வளோ தானே இங்கிட்டு.
இப்போ தானே வந்து சோளம் முடிச்சுக்கிட்டு
அள்ளி இந்த அந்த வரப்புல வைக்கிறாங்க, அதை அள்ளிக்கிட்டு அப்படியே வந்துருக்கோம். சாக்கோட வச்சு கொண்டு போயிடலாம்.
இதில் வையி எங்கே அள்ளிக்கிட்டு போக போகிற அவ்வளோ தூரம்
அந்த நடு வரப்புல கொஞ்சம் இருக்கு.
ம், இந்த வை எங்கே அந்த சாக்லேட் வரட்டும்.
சேர்த்து கொண்டு போயிடலாம்.
இந்த வரப்புல அரைச்ச பிள்ளைலாம் ஒரு இடமா அள்ளி வைக்க போகிறோம்.
நல்லா மாடு ஒன்று கூட கழிக்காது, நல்லா செஞ்சு பஞ்சு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும் அரிசி.
ஒரு வய தாண்டி அங்கிட்டு அமலா வீட்டை பாருங்க, பக்கத்துல தான் இருக்கு.
அரிக்குதால புல்லு அரிக்கும்ல.
இருக்கீங்க.
நடந்து போனதுனால புல்லு வீணாக போச்சு, இல்லைன்னா நல்லாயிருக்கும்.
நட வரப்புனால தான் ரெண்டு சைடும் புல்லு இருக்குது. அதெல்லாம் நடு வரப்பு வரைக்கும் இருக்கும். மனுஷன் ரெண்டு நாளைக்கு நடந்தாலே புல்லு காஞ்சிரும். இந்த மாதம் கார்த்திகை மாதம் தான் கொஞ்சம் புல்லு தள தளன்னு இருக்கும். மார்கழி மாதமெல்லாம் கொஞ்சம் புல்லு காஞ்சிரும். இந்த புல்லு இந்த நெல் பயிரும் வந்து முத்தி வந்துடும். அதே மாதிரி இந்த புல்லு வந்து காஞ்சி வந்துடும்.
சேத்தோட இருக்கிற
நேத்தோட அறுத்தாலும் மாடு நல்லா திங்குதுப்பா.
அந்த மாதிரியெல்லாம் பிடிக்கிறது இல்லை.
ஆ மேலேயே ஓடிது.
கையில் சேறு தண்டாமல் இருக்கிறது மேலாம்ப.
ஏன் மாடு கழிக்காதான் பயப்படணும்.
சரி, இதெல்லாம் நம்ம மாடு திங்காது. இப்போ ஒரு கட்டு கொண்ட வண்டியில் போட்டுட்டேன் பில்லு, அடுத்த கட்டு கட்டி வச்சுருக்கேன், ரெண்டாவது கட்டு, மூணாவது அம்மா கொஞ்சோண்டு அறுத்து இருந்துச்சு, அண்ணன் கூடையிலேயே அள்ளியிருக்கிறேன். இதை கொண்டு அப்படியே ஆனந்திக்கிட்டே கொடுத்துட்டு ஆனந்திக்கிட்டே வச்சுட்டு நான் கட்டு ஒரு கட்டு இருக்கிறத தூக்க வேண்டியதான்.
ம்.
நான் கிளம்பேன். அது சேர்த்து வெட்டுறது.
ம்
அம்மா கிட்ட சொல்லிட்டியா?
இது தலைக்கு ஒத்து வராது.
நான் தூக்கிட்டு வரேன் வை.
ஆ
நான் கீழே வை.
கை நான் இடுப்பில் வச்சுக்கிறேன்.
சரி
ஏன்னா தலையில் வெயிட்டு தூக்க முடியாது. தூக்காமல் இருந்துட்டு தலையில் வைக்கிங்க என்னமோ மாதிரி.
தூக்கிட்டு வரேண்ணா.
வா, தூக்கி ஒன்றுது வெயிட் இருக்குது, வெயிட் இருக்குது பில்லு.
ஆ
நான் சுருட்டி ஒன்றா வச்சுருக்கேன். இது ஒன்றும் வெயிட் இல்லை, அதுதான் வெயிட். அது இருந்தாங்கண்ணா போய் ஏறைய முடியல என்னால். பில்லெல்லாம் அறுத்து முடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம் பில்லெல்லாம் கட்டிக்கிட்டு. ஆனந்தி,
நம்மள அர்த்தம் அறுத்தது மாமி.
இருந்தாலும் அம்மா அறுத்தாலும் அது காலு முடியாது, உடம்பு வயசானது, அது தூக்க முடியாதுல்ல ஆனந்தி. ஏதோ காட்டி அறுத்து அறுத்து வச்சிருந்துச்சு, இன்றைக்கி அறுத்து வச்சு கொண்டு வந்து சேர்க்குறோம்னா நம்ம கரையை
இப்படி இறங்க முடியுமாண்ணா? இறங்க இல்லாமண்ணா தரதானே அது.
நாங்கள் துறை தான் கொஞ்சம் ஆழமாக இருக்கும் ஜேஜேபி வெட்டினதுனால.
ம்.
நான் அங்கால போய் இறங்கி எப்போ நான் வந்துக்கப்பா
நீ அப்படியே வரதுனாலும் வாயேன்.
பாலமாங்க
இந்த மாதிரி அவ்வளோதான், மொத்தத்துக்கு அவ்வளோதான். வா வரலாம்.
வந்துடலாம் வந்துடலாம். நீ அப்படியே வர்றது நல்லது
யாரு
ஆ
ஆனந்தி, அப்படியே வர்றது நல்லது.
ஆ
இது ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பி. இறக்கிடலாம், பில்லு கட்டெல்லாம் கொண்டு வந்தாச்சு, வீட்டுக்கு போய் இறக்கிடலாம்.
மேலே எதுக்கு விட்டீங்களா?
ஆமாம், இது
கூட பிள்ளை
நான் ரெண்டு கட்டையும் செட்டில் போட்டுடுறேன்.
சாப்பிட்டு முடிச்ச நான் போட்டுருவோம்.